என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மருத்துவர் ஐயாவின் மீதும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீதும் மான நஷ்ட வழக்கு தொடுப்போம் என்று பகிரங்கமான எச்சரிக்கையும் சவாலையும் விடுத்திருக்கிறார்கள் எம்எல்ஏ உதயசூரியன் அவர்களும் எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் அவர்களும். இதற்கு பின்புலத்தில் நடக்கின்ற அரசியல் என்ன அப்படின்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம்ங்கிற கிராமமே சுடுகாடையா மாத்திட்டாங்க திமுக காரங்க. கருணாபுரம்ன்ற கிராமமே சுடுகாடாக மாற்றி விட்டார்கள் திமுகவை சார்ந்தவர்கள். அதற்கு பின்புலத்தில் நடக்கின்ற அரசியலை டாக்டர் அன்புமணி அவர்கள் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் புட்டு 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 வைத்தார். அந்த கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளராக இருக்கின்ற வசந்தம் கார்த்திகேயன், அதே போன்று கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ உதயசூரியன், இவர்கள் செய்கின்ற அயோக்கியத்தனம் என்ன, அங்கு கள்ளச்சாராயம் விற்கப்படுவதற்கான காரணம் என்ன, அந்த கள்ளச்சாராயம் விற்கின்ற கும்பலை காப்பாற்றுவது யார், அந்த கள்ளச்சாராயம் கும்பலுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிப்பது யார் என்பதையெல்லாம் செய்தியாளர் சந்திப்பில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் புட்டு புட்டு வச்சார். பதறிப்போன வசந்தம் கார்த்திகேயன், உதயசூரியன் ரெண்டு பேரும் இன்னைக்கு செய்தியாளரை வந்து சந்திக்கிறாங்க. அவங்களா வந்து சந்திக்கல, நம்ம தூக்கத்தில் இருக்கிற முதலமைச்சர் தூங்கி எழுந்து பார்த்துருப்பார் மாதிரிக்குதே. அன்புமணி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் நிறைய விஷயங்களை பேசிட்டாரு. ஐயோ என்னடா இது, ஏமாந்து தூங்கிட்டு இருக்கிறமே, முதல்ல போய் எதிர்வினை ஆற்றுங்கப்பா, இல்லைனாக்கா விக்கிரவாண்டியில அப்புறம்னா நமக்கு முட்டையிட்டே போட்டு போறாங்க விக்கிரவாண்டியில் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருப்பாராட்டங்குது ஸ்டாலின். உடனே வரிஞ்சி கட்டிக்கிட்டு செய்தியாளர் சந்திப்பை நடத்திட்டு இருக்காங்க இந்த உதயசூரியனும் வசந்தம் கார்த்திகேயனும். தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயத்தை ஊத்தி எழுபது பேருக்கு மேல கொன்னு வச்சிருக்கீங்க. ஒரு கிராமமே சுடுகாடா போச்சு, ஒரு கிராமமே அழிஞ்சு போச்சு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்புல ஒரு உண்மையை ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் சொன்னா, இப்பதான் அப்படியே பொங்கி எழுதாடா வீரமெல்லாம் உங்களுக்கு, வீராமம் வீராப்பம். நீங்க தான் நியாயமானவர்களாச்சே, நேர்மையானவர்களாச்சே, உங்களுக்கு என்ன பயம்? நீங்க நியாயமானவர்கள் நேர்மையானவர்களா இருந்தா வழக்கு தொடுங்க. ஏன்னா டாக்டர் அன்புமணி அவர்கள் வழக்கை பார்த்ததே இல்லையா? மருத்துவர் ஐயா அவர்கள் இது வரைக்கும் வழக்கை சந்திச்சதே இல்லையா? உங்க மேல இருக்கிற அயோக்கியத்தனத்தை நிரூபிக்க முடியாதுன்னு நீங்க பேசுறீங்க. உங்க கருணாபுரத்தில் நடந்திருக்கின்ற இந்த படுகொலைக்கு முக்கியமான காரணமே திமுக தானே.
ஒரு ஆண்டுக்கு முன்பு எத்தனை விஷச்சாராய மரணங்கள் நிகழ்ந்தது? அன்னைக்கு என்ன சொன்னார் முதலமைச்சர்? ஏன் இது வரைக்கும் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கலை இவங்க? இன்றைக்கு எழுபதுக்கும் மேற்பட்ட உயிர் பலிகள் நடந்த பிறகு நீலி கண்ணீர் வடிக்கிறீங்களா ஒவ்வொருத்தரும்? தமிழ்நாட்டில் நடக்கின்ற ஆட்சி என்பது மக்களுக்கானது அல்ல, திமுகவிற்கான ஆட்சி நடக்கிறது. திமுகவின் குடும்பங்கள் வளர வேண்டும், திமுக கட்சி சார்ந்தவர்கள் மட்டுமே ஓரளவிற்கு பொருளாதார உயர்வை பெற வேண்டும். அடுத்த தேர்தலை இவர்கள் சந்தித்தால் மீண்டும் பணம் கொடுத்து வாக்கை பெற்று வெற்றி பெற வேண்டும், அடுத்தவர்கள் இங்கு அதிகாரத்துக்கு வரக்கூடாது என்ற ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடக்குது. நீங்க செய்யறது அரசியல். மருத்துவர் அன்புமணி அவர்கள் அரசியல் செய்யல. மருத்துவர் அன்புமணி என்ன சொன்னாரு? மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை நடக்குது, தமிழ்நாடு அரசு கண்டுகொள்ளல, அந்த உண்மையை சொன்னார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் என்பது புதிதல்ல. நாற்பது ஆண்டுகளாக கள்ளச்சாராயம் கரை புரண்டு ஓடுது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில்ன்றத உண்மையை சொன்னார். உதயசூரியன் அவர்கள் ஐந்து முறை எம்எல்ஏவா இருக்கிறாரு, இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து எம்எல்ஏவா இருக்கிறாரு. உங்களால் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியலையா? மக்களின் தேவை என்னவோ அதை பூர்த்தி செய்ய உங்களுக்கு துப்பு இல்லையா? தொடர்ந்து இருபது ஆண்டுகள் நீங்க சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அங்க என்னத்தை சாதிச்சிருக்கீங்க? கள்ளச்சாராயத்தை ஊத்தி எழுபதுக்கும் மேற்பட்டவர்களை கொன்னு இருக்கீங்க. அதை தவிர வேற என்ன செஞ்சிருக்கீங்க? ரோசமும் வீரமும் வீராப்பும் இருந்தா போதாது, மக்களுக்கு சேவையாற்றணும். பொது வாழ்க்கை என்பது தனி மனிதருக்கல்ல. அதை நீங்க சரியா செய்யலனா எல்லோருமே குரல் எழுப்புவார்கள். ஏன்னா நீங்க மக்கள் பிரதிநிதிகள், உங்களுக்கு வாக்களித்து தான் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள். நீங்கள் வகிப்பது ஒன்றும் அரசு பதவி அல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி, மக்கள் பிரதிநிதிகள். உங்களுடைய செயல்பாடுகள் மீது அதிருப்தி இருந்தால், உங்களுடைய செயல்பாடுகள் மீது கேள்வி இருந்தால் அதை எழுப்புவார்கள். யாரு வேணா எழுப்புவான். ஏன்னா மக்கள் பிரதிநிதிகள் நீங்கள். மக்களுக்கான செயல்பாடுகள்ல ஏற்றத்தாழ்வுகள் இருந்தா அந்த பிரச்சனைகளை கேள்வி எழுப்பத்தான் செய்வார்கள். அதற்கு நேர்மையான முறையில பதில் சொல்லுங்க. முப்பது ஆண்டுகளாக நாங்க பொது வாழ்க்கையில இருக்கிறோம். எங்க பொது வாழ்க்கையின் மீது களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையில மருத்துவர் ஐயா அவர்களும் டாக்டர் அன்புமணி அவர்களும் பேசுகிறார்கள் என்று நீங்கள் பேசுகிறீர்கள். முப்பது ஆண்டுகளாக பொது வாழ்க்கையில் இருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயத்தை ஒழுக்கிய தவறு முப்பது ஆண்டுகளாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக பொது வாழ்க்கையில் இருந்து ஒரு கள்ளச்சாராயத்தை ஒழிக்க துப்பில்லை அந்த மாவட்டத்தில். இன்னைக்கு கள்ளச்சாராயத்தை குடிச்சு எழுபது பேருக்கு மேலே இறந்து போனான். இன்னும் நூறு பேருக்கு மேல ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் நீங்க காரணம் இல்லாத யார் காரணம்? மாவட்ட ஆட்சித்தலைவர் இடமாற்றம், எஸ்பி டிஎஸ்பி காவல்துறை கண்காணிப்பாளர்கள்லாம் வந்து சஸ்பெண்டு. இவர்கள் மட்டுமே குற்றவாளிகளா? உண்மையான குற்றவாளிகள் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ, கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ, இந்த இருவரும் தான் உண்மையான குற்றவாளிகள் என்று இவர்கள் இருவரும் தான் உண்மையான குற்றவாளிகள் என்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் பேசினார். உண்மைதானே அது? இத்தனை ஆண்டுகளாக அங்கு எந்த தங்கு தடையுமின்றி கள்ளச்சாராயம் கொடிகட்டி பறப்பதற்கு யார் காரணமாக இருக்க முடியும்? ஆட்சியாளர்கள் இல்லாமல்.
இன்றா நேற்று அங்கு நடக்கிறது கள்ளச்சாராய வியாபாரம். எழுபது பேருக்கு மேல இறந்திருக்கான். சாவுக்கு காரணமான ஆட்சியாளர்கள் வந்துட்டு அதை திசை திருப்புவதற்கு மருத்துவர் அன்புமணி மீது வழக்கு தொடுப்போம் என்று களத்தை திசை மாற்றுவதற்காக மு க ஸ்டாலின் அவர்கள் தூண்டி விட்டிருக்கின்ற ஒரு நாடகம் இது. மருத்துவர் அன்புமணி இதுவரையில் வழக்குகளை சந்தித்ததே இல்லையா? இல்ல மருத்துவர் ஐயா அவர்கள் இதுவரையில் வழக்குகளை சந்தித்ததே இல்லையா? உங்கள் மீது இருக்கின்ற குற்றத்திற்கு பதில் சொல்ல துப்பில்ல. மருத்துவர் அன்புமணி அவர்கள் சிபிஐ வழக்கு வேண்டாம் வேண்டாம் போய் நீதிமன்றம் ஏறினாருன்னு சொல்றீங்க. என்ன அவர் அவ்வளவு பெரிய மாபெரும் குற்றத்தை செய்து விட்டார்? நீதிமன்றத்திற்கு வேண்டாம் வேண்டாம் என்று எத்தனை முறை அவர் ஓடினார் நீதிமன்றத்திற்கு? திமுகவில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் மீதும் திமுகவில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீதும் ஒருவர் மீதாவது ஒரு வழக்கு இல்லாத ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ இருக்கிறீர்களா நீங்கள்? அத்தனை பேருமே மிகப்பெரிய குற்றவாளிகள். உங்களையெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் இங்கு தேர்ந்தெடுத்திருப்பது இதே மக்கள் தான். ஆனா நீங்க செய்திருக்கின்ற அயோக்கியத்தனத்தை மறைப்பதற்கு வாக்குக்கு பணம் கொடுத்து வாக்கை பெற்று மக்களின் வாழ்வியலை அழித்த பெரும் கூட்டம் நீங்கள். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் உங்களுடைய தோல்வி உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஆகையால திமுக கதறித்தான் ஆக வேண்டும். ஏன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெறும். ஏன்னா இன்றைய கள நிலவரம் அதை தெளிவாக காட்டுகிறது. அந்த பயம்தான் உங்களை வேக வேகமாக செய்தியாளர் சந்திப்பில் பேச வைத்தது. நீங்கள் செய்தியாளர் சந்திப்பில் மாறி மாறி உண்மைகளை பேசினாலும் கூட மக்கள் வந்துட்டு உங்களுடைய உண்மை முகத்தை அறிந்து கொண்டார்கள். ஆகையால விக்கிரவாண்டி தொகுதியில முட்டை நிச்சயம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.